வணக்கம் என் அன்பான உறவுகளே. இன்றைக்கி வந்து இட்லியும் தோசையும் தான் செய்ய போகிறோம். இந்த இட்லி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். பொடி தோசை வந்து எப்படி நம்ம ஊற்றுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, சூப்பராக ஒரு பொடி தோசை செஞ்சு சாப்பிடுவோம். ரெண்டு இட்லி ஒரு பொடி தோசை. வாங்க பாருங்கள், இட்லி ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். இட்லி நாலு இட்லி வெந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம இப்போ தோசை வந்து பொடி தோசை சுடுறதுக்காக அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுருக்கோம். தோசை ஊற்றுவோம். கல் நல்லா காஞ்சிருச்சு. மாவு நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டு பொடி தோசை சூப்பராக இருக்கும். இது மாதிரி நம்ம பொடி தோசை சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு பொடி தோசை தான். இப்போ நான் பொடி வந்து வச்சுருக்கேன் பாருங்க, மேலே தூவிக்கிறேன். ஒரு ரெண்டு தோசையை சுட்டு பொடியை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் ரவுண்டில் விட போகிறேன். சல்லுன்னு அப்படியே பொடி தோசை சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். சட்னியும் வந்து நம்ம இதுலேயே இந்த கல்லுலேயே தாளிச்சுக்கலாம். ஓகே, சூப்பரான தோசை நம்மளுக்கு. தோசையும் நம்ம ஊற்றிக்கிடுவோம். நீங்கள் இதுக்கு சட்னியெல்லாம் கூட தேவையில்லை, தேவைப்பட்டால் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா பொடி போட்டிருக்கோம்ல, இட்லிக்காக சட்னி நான் வச்சுருக்கேன். சட்னியை தாளிச்சுக்கிடுவோம். ஏன்னா இதே கல்லையே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பாத்திரமும் சிக்கனமாக நம்ம புழங்குற மாதிரி வந்துடும்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கல் நல்லா சூடாயிருச்சு. கருவேப்பிலையை மேலே போட்டுக்கிறோம். இப்போ சூப்பரான பொட்டுக்கடலை தேங்காய், பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு போட்டு சட்னி அரைச்சாச்சு. அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிப்பும் கொடுத்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு இட்லி வச்சுக்கிடுவோம். பாருங்கள், பொடி தோசைக்கு இந்த பொடி தோசைக்கு நம்மளுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். ரொம்பவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பொடி தோசைன்னா சொல்லவே வேண்டியதில்லை. ம் சூப்பராக இருக்குது. பஞ்சு போல் ஒரு இட்லிக்கும் தேங்காய் சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். பொடி தோசை யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கு கொடுத்துருங்க. பாய்.